மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளை 8/11/2025 பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. சற்று முன்பு மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நாளை வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை 8/11/2025. பெரும்பான்மையான பள்ளிகளில் வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை நாளை விடுமுறை தான். இருந்தாலும் ஒரு சில மாவட்டங்களில் மழை விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. அதை ஈடு செய்யும் விதமாக சனிக்கிழமை ஸ்கூல் வந்து வைப்பாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சென்னை டிஸ்ட்ரிக்டில் நாளை பள்ளி கல்லூரிகள் வந்து பார்த்தீங்கன்னா இயங்காது அப்படின்னு சொல்லி அதிகாரப்பூர்வமாக சொல்லிட்டாங்க. ஸோ அதன் அடிப்படையில் நாளை வந்து பார்த்தீங்கன்னா சென்னை டிஸ்ட்ரிக்டில் பள்ளி கல்லூரி விடுமுறை. சற்று முன்பு வெளியான மிக முக்கியமான தகவல், சென்னையில் நாளை பள்ளிகளுக்கு விடுமுறை. சென்னையில் நாளை பள்ளிகளுக்கு விடுமுறை என அறிவிப்பு. பள்ளிகளுக்கு நாளை விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. மழைக்காக விடுமுறை ஈடு செய்ய நாளை பள்ளிகள் இயங்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது நாளை சென்னையில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ இந்த நிலையில் சென்னையில் நாளை பள்ளிகள் இயங்காது என்று அறிவிப்பு. ஸோ மழைக்கான விடுமுறையினை ஈடு செய்யும் விதமாக ஸ்கூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சாட்டர்டே வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் நாளை வந்து பார்த்தீங்கன்னா சென்னை மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே ரிலேட்டட் அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீவ் ரிலேட்டடான அப்டேட்லாம் ஒன் பை ஒன்னாக வரும். அந்த அப்டேட்லாம் வரும்னா ஆஸ் யூஷுவல் Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.